அண்மை செய்தி. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முதற்கட்டமாக 100 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நௌஷத். 100 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். மீதமுள்ள தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அவர் எப்போது அறிவிப்பார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. ஒருவிட
வணக்கம் தனலட்சுமி. குறிப்பாக தேர்தலுக்காக காலகட்டம் இருக்கும் முன்பாகவே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதற்கட்டமாக 100 வேட்பாளர் பெயராக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒவ்வொரு மேடைகளிலும் அந்தந்த தொகுதி கேட்பாரு குறிப்பாக வேட்பாளர் பெயர் அறிவித்தது பார்க்க முடிந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 100 வேட்பாளர் பெயர் பட்டியல் என்பது தற்சமயம் வெளியாக இருக்கிறது. இந்த பட்டியலில் மிக முக்கியமாக 40 பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. 40 பெண் வேட்பாளர்கள் அறிவித்திருக்கிறார். அதில் மிக முக்கியமாக ஒவ்வொரு தொகுதி மிக முக்கியமான தொகுதியிலும் அறிவித்திருக்கிறது பார்க்க முடிகிறது. கோயம்புத்தூர் மற்றும் சென்னையை பொறுத்த வரைக்குமே துறைமுகத்தை பொறுத்தவரைக்கும் தற்சமயம் அமைச்சர் சேகர்பாபு போட்டியிட்ட டிஎம்கே போட்டியிட்ட தொகுதியாக இருக்கிறது. அந்த தொகுதியில் இர்பான் ஷெரீப் என்பவரை போட்டியிட பட்டியல் வெளியாக இருக்கிறது பேர். மேலும் குறிப்பாக இடும்பாவன் கார்த்தியை பொறுத்தவரைக்கும் வேதாரண்யத்தை போட்டியிடுவதற்கான பேர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கோயம்புத்தூரை பொறுத்தவரைக்கும் கோயம்புத்தூர் 6 பகுதி தொண்டாம் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அதிமுக சார்பாக தற்சமயம் அந்த பகுதியில் போட்டியிட இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி பார்க்க முடியுது. ஆனால் மிக முக்கியமான ஆட்கள் போட்டியிடக்கூடிய ஸ்டார் தொகுதியிலும் மிக சாதாரண வேட்பாளர் களமிறக்கி இருக்கிற சூழல் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் முதற்கட்டமாக 100 வேட்பாளர் பெயரானது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமாக இது மாற்றத்திற்கு உட்பட்டது என நாம் தமிழர் கட்சி சார்பாக தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் பிப்ரவரி மாதம் என்பது முழு கட்ட அதாவது முழு வேட்பாளர் பெயர் என்பது வெளியிடப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.